வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி அறுபத்தி எட்டை காண்போமா? பகவான் நரசிம்மரின் கோபம். பகவான் நரசிம்மரின் தலை மீது உள்ள மயிர்கால்களால் தள்ளப்பட்ட மேகங்கள் இங்கும் அங்கும் சிதறி அடிக்கப்பட்டன. அவருடைய கண்களிலிருந்து வீசும் ஒளி ஆகாயத்தில் ஒளிரும் கிரகங்களின் பிரகாசத்தையும் கவர்ந்து சென்றன. அவரது சுவாசம் கடல்களையும் சமுத்திரத்தையும் கொந்தளிக்கச் செய்தது. நரசிம்ம பகவானின் கர்ஜனையின் காரணத்தினால் யானைகளெல்லாம் பயத்தால் கதற ஆரம்பித்தது. பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், யத் யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத்யேவாகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அழகிய புகழ்பெற்ற வலிமை மிக்க படைப்புகளெல்லாம் என்னுடைய காந்தியின் ஒரு சிறிய துளியிலிருந்து வருகின்றன என்பதை அறிவாயாக. ஆகாயத்தில் மின்னும் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் பிரகாசமானது பகவானுடைய காந்தியின் ஒரு சிறு தோற்றமே ஆகும். பகவான் நரசிம்மரின் தலைமயிர்கால்களால் விண்வெளியில் ஆகாய விமானங்கள் வீசி எறியப்பட்டன. அவருடைய பாத அழுத்தத்தினால் பூமியானது நடுக்கம் கண்டது. அவருடைய பளுவினால் எல்லா குன்றுகளும் மலைகளும் மேலே எழும்பின. நீண்ட காலத்திற்கு முன்பே ஆகாய விமானங்கள் இருந்தன என்பது ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட ஸ்ரீமத் பாகவத புராணத்திலிருந்து தெரிகிறது. பகவான் நரசிம்மருடைய பயங்கரமான முகபாவத்தையும் தேஜஸையும் வெளிப்படுத்திய பின்பு அரசவையில் இருந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தார். பகவானிடம் இருந்த பயத்தினாலும் மரியாதையினாலும் அவருக்கு பணிவிடை செய்ய எவரும் முன்வரவில்லை. பகவான் நரசிம்மர் இரண்யகசிபுவின் சிம்மாசனத்தில் அமர்ந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? ஸ்ரீவைகுண்டத்தில் பகவானுக்கு சேவை செய்த ஜெயந்தான் சனத்குமாரர்களின் சாபத்தினால் இரண்யகசிபுவாக வந்துள்ளான். அவனுடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்ட சிம்மாசனத்தில் அமர்ந்தார். பல சமயங்களில் சிறந்த ரிஷிகள் மிகுந்த ஆசையுடனும் வேத மந்திரங்களுடனும் பகவானுக்கு மதிப்புயர்ந்த ஆசனங்களை அர்ப்பணிக்கின்றனர். இருப்பினும் அத்தகைய ஆசனங்களில் பகவான் அமர்வதில்லை. ஸ்ரீவைகுண்டத்தில் தனக்கு காவலாளியாக இருந்து சாபத்தினால் பூமியில் பிறந்த இரண்யகசிபு பகவானுக்கு எதையுமே அர்ப்பணிக்கவில்லை. அவன் பகவானையே ஏற்றுக்கொள்ளவில்லை. இருப்பினும் தனது பக்தன் பிரகலாதனின் மீது கொண்டுள்ள அன்பினால் அந்த சிம்மாசனத்தில் அமர்வதில் மகிழ்ச்சி அடைந்தார். மற்றொரு காரணம், இரண்யகசிபு இதுவரையில் கொடுங்கோலாட்சி செய்து அமர்ந்த சிம்மாசனம் அது. இரண்யகசிபுவின் மரணத்திற்கு பிறகு தனது பக்தன் பிரகலாதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து அதில் நேரடியாக அமர்வதை விரும்பாத பகவான் தான் முதலில் அமர்ந்து கொண்டு சிம்மாசனத்தை பெருமைப்படுத்தி பின் பிரகலாதன் அமர்வதற்காக இப்படி செய்தார்.
மாரி மலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமோ போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின் அங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாசுரம் இருபத்தி மூன்று என்று ஆண்டாள் நாச்சியார் ஆசைப்படவில்லையா? அதேபோல் அந்த அழகிய சிம்மாசனத்தில் தான் அமர்ந்து கொண்டு அதில் அமர்ந்து ஆட்சி செய்த இரண்யகசிபுவின் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி பகவான் தனது பக்தன் பிரகலாதனுக்காக வந்த சிம்மாசனத்தை பெருமைப்படுத்தினார். ஒரு பக்தன் என்பவன் எல்லாவித சூழ்நிலைகளிலும் பாக்கியசாலியாக இருக்கிறான். அன்று நரசிம்ம பகவான் அமர்ந்ததால் தான் சிம்ஹாசனம் என்ற பெயர் வந்தது. இன்று நாம் சிம்ஹாசனம் என்று அழைப்பதற்கு காரணமும் இதுதான். சிம்ஹம் அமர்ந்த ஆசனம். ஆம், நரசிம்மம் அமர்ந்த ஆசனம். அப்படி அமர்ந்த பிறகும் நரசிம்ம பகவானுக்கு கோபம் துளியும் குறையவில்லை. பகவான் நரசிம்ம தேவரை அனைவரும் போற்றி துதித்து மலர்மாறி பொழிந்தனர். அன்பான யுதிஷ்டரே, பகவானே பிரம்மதேவர், சிவபெருமான், இந்திரன் முதலான தேவர்களும் சிறந்த முனிவர்களும் பித்ருலோக, சித்தலோக, வித்யாதாரலோக மற்றும் நாகலோக வாசிகளும் மனுக்களும் பல்வேறு கிரகங்களின் தலைவர்களும் தேவலோகத்து நடன மங்கையரும் கந்தர்வர்கள், சாரணர்கள் மற்றும் யட்சர்களும் கின்னரர்களும் வேதாளங்களும் கிம்புருஷலோகவாசிகளும் மற்றும் சுனந்தன், குமுதம் முதலான விஷ்ணுவின் அந்தரங்க சேவகர்களும் பகவானின் அருகில் வருவதற்கு பயந்து சற்று தூரத்தில் இருந்து கொண்டே அவரை சோஸ்திரம் செய்தனர். பகவானுடைய பக்தர்களுக்கு பயம் என்பது இல்லைதான். இருப்பினும் பிரம்மா முதலிய தேவர்கள் பயப்படுவதற்கான காரணம் பகவானுக்கு இவர்களின் மீது கோபம் இருந்தது. இரண்யகசிபுவிற்கு வேண்டிய வரத்தை அளித்து தன்னுடைய பக்தன் பிரகலாதன் கஷ்டப்பட்டதற்கான காரணம் இவர்கள் கொடுத்த வரங்களை சற்றும் யோசனை செய்யாமல் பொறுப்பில்லாமல் வரமளித்து விட்டனர். பிரகலாதன் தனது தந்தையிடம் கஷ்டங்களை அனுபவித்ததற்கு தேவர்களும் ஒரு காரணமாயிருந்தனர். இதனால் சற்று தொலைவில் இருந்து அனைவரும் வழிபட்டனர். பிரம்மதேவர் துதித்தார். பலவித பராக்கிரமங்களுடன் கூடிய பகவானே, தாங்கள் இந்த உலகத்தை படைத்தும் காத்தும் அளிக்கின்றீர்கள். தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். சிவபெருமான் கூறினார், உங்கள் கோபத்தை காட்டுவதற்கான சரியான நேரம் யுகத்தின் முடிவே ஆகும். பக்தர்களிடம் அன்பு கொண்டுள்ள பகவானே, தங்களால் அழிக்கப்பட்ட இரண்யகசிபுவின் மகனான உங்களுடைய பக்தன் பிரகலாதனை காத்தருளுங்கள். சரணலோகவாசிகள் கூறினர், பகவானே, இரண்யகசிபுவை அழித்துவிட்ட காரணத்தினால் நாங்கள் விடுதலை பெற்றோம். தங்களுடைய திருவடிகளை சரணாகதி அடைந்தோம். இப்படி ஒவ்வொருவரும் பகவான் நரசிம்மரை வணங்கித் தொழுதனர். நாரத மகரிஷி தொடர்ந்து கூறினார், பிரம்மதேவர், சிவபெருமான், சிறந்த தேவர்கள் பலரும் கடும் கோபத்துடன் இருந்த பகவான் நரசிம்மரின் முன் வருவதற்கு துணியவில்லை. மகாலட்சுமி தாயாரை பகவானின் முன் செல்லும்படி அனைவரும் வேண்டிக் கொண்டனர். இதற்கு முன் இப்படிப்பட்ட ஒரு திவ்ய சொரூபத்தை மகாலட்சுமி தேவி கூட கண்டதில்லை. எனவே மகாலட்சுமி தேவியும் பகவானை அணுகவில்லை. அதன் பிறகு பிரம்மதேவர் தனக்கு அருகாமையில் நின்றிருந்த பிரகலாதனிடம், குழந்தாய், உன்னுடைய தந்தையை அழித்த பிறகு பகவான் மிகவும் கோபம் கொண்டுள்ளார். ஆகவே நீ அவரிடம் சென்று சாந்தப்படுத்துவாயாக என்று கேட்டுக்கொண்டனர். திருமழிசை ஆழ்வார் பாசுரம். வால் நிறத்தோர் சீயமாய் வளைந்த வாள் எயிற்றவன் ஊ நிறத்து உகிர்த்தலம் அழுத்தினாய் உலாய சீர் நாள் நிறத்த வேதனாவர் நல்ல யோகினால் வணங்கு பால் நிறக் கடல் கிடந்த பத்மநாபன் அல்லையே. திருச்சந்த விருத்தம். பிரம்மதேவர் சொன்னதை கேட்டு பிரகலாதன் செய்தது என்ன? ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி அறுபத்தி ஒன்பதில் காண்போமா? நன்றி, வணக்கம்.